ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அவதாரமாகிய ஸ்ரீ தன்வந்திரி பகவானின் நூற்றி எட்டு போற்றிகள். தன்வந்திரி பகவான் வந்து ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலில் அவருக்கு தனி சன்னதி இருக்குது. அனைவருக்கும் தேக ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய கருணை மிகுந்த தெய்வம் அவர். அந்த தன்வந்திரி பகவானை வணங்கும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகள் சரியாகி தீர்க்காயுளும் தேக ஆரோக்கியமும் கிடைக்கும். இன்று இந்த தனத்திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாள் தன்வந்திரி பகவான் அவதரித்த நல்ல நாளாகும் என்று அவரை போற்றி வழிபட்டு தேக ஆரோக்கியமும் தீர்க்காயுளும் நாமும் நம் குடும்பத்தினரும் பெறுவதற்கு இறைவனை வேண்டுகிறேன். ஓம் தன்வந்திரி பகவானே போற்றி. ஓம் திருப்பாற்கடலில் உதித்தவரே போற்றி. ஓம் தீர்க்காயுள் தருபவரே போற்றி. ஓம் துன்பத்தை துடைப்பவரே போற்றி. ஓம் அச்சம் போக்குபவரே போற்றி. ஓம் அஷ்டாங்க யோகியே போற்றி. அபயம் அளிப்பவரே போற்றி. அன்பு கொண்டவரே போற்றி. ஓம் அமரர் தெய்வமே போற்றி. ஓம் அமி அகிலம் புகழ்வோனே போற்றி. ஓம் அட்சய பாத்திரமே போற்றி. அருளை வழங்குபவரே போற்றி. ஓம் அடைக்கலம் தருபவரே போற்றி. ஓம் அழிவற்றவரே போற்றி. ஓம் அழகுடையோனே போற்றி. ஓம் அமிர்த கலசம் ஏந்தியவரே போற்றி. ஓம் அமைதியின் வடிவமே போற்றி. ஓம் அல்லல் தீர்ப்பவரே போற்றி. ஓம் அனைத்தும் அறிந்தவரே போற்றி. ஓம் அண்டமெல்லாம் நிறைந்தவரே போற்றி. ஆயுர்வேத தலைவரே போற்றி. ஓம் ஆரோக்கியம் தருபவரே போற்றி. ஓம் ஆயுள் பலம் நீட்டிப்பாய் போற்றி. ஓம் ஆயுதக்கலை நிபுணரே போற்றி. ஓம் ஆத்ம பலம் தருபவரே போற்றி. ஓம் ஆசாபாசமற்றவரே போற்றி. ஓம் ஆனந்த ரூபனை போற்றி. ஓம் ஆகாயத்தாமரையே போற்றி. ஓம் ஆற்றலின் வடிவே போற்றி. ஓம் உள்ளம் நிறைந்தவரே போற்றி. ஓம் உலக ரட்சகரே போற்றி. ஓம் உலகநாதனே போற்றி. ஓம் உலக சஞ்சாரியே போற்றி. ஓம் உலகாள்பவரே போற்றி. ஓம் உலகம் காப்பவரே போற்றி. ஓம் உயிர்களின் காவலரே போற்றி. ஓம் உயிர் தருபவரே போற்றி. ஓம் உயிர்களின் உறைவிடமே போற்றி. ஓம் உண்மை சாதுவே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தவரே போற்றி. ஓம் யமனுக்கு யமனானவரே போற்றி. ஓம் எழிலனே போற்றி. ஓம் எளியார்க்கும் எளியவரே போற்றி. ஓம் எல்லாம் தருபவரே போற்றி. ஓம் எல்லை இல்லா தெய்வமே போற்றி. ஓம் இவர்க்கும் நோய் தீர்ப்பாய் போற்றி. ஓம் எல்லா பொருளின் இருப்பிடமே போற்றி. ஓம் எல்லை இல்லா பேரின்பமே போற்றி. ஓம் எதற்கும் மருந்தளிப்பாய் போற்றி. ஓம் கண்ணுக்கு கண்ணானவரே போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. ஓம் கருணை அமுதமே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் காக்கும் தெய்வமே போற்றி.
ஓம் காத்தருள் புரிபவரே போற்றிவோம். காருண்யமூர்த்தியே போற்றிவோம். காவேரி கரை வாழ்பவரே போற்றிவோம். குருவே போற்றிவோம். கும்பிடும் தெய்வமே போற்றிவோம். ஸ்ரீ தன்வந்திரி பகவானே போற்றிவோம். சகல நன்மை தருபவரே போற்றிவோம். சகல செல்வம் வழங்குபவரே போற்றிவோம். சகல நோய் தீர்ப்பவரே போற்றிவோம். சமதத்துவ கடவுளே போற்றிவோம். சகிப்புத்தன்மை மிக்கவரே போற்றிவோம். சங்கு சக்கரமேந்தியவரே போற்றிவோம். சமத்துவம் படைப்பவரே போற்றிவோம். சர்வலோக சஞ்சாரியே போற்றிவோம். சர்வலோகாதிபதியே போற்றிவோம். சர்வேஸ்வரனே போற்றிவோம். சங் சர்வமங்களம் அளிப்பவரே போற்றிவோம். சந்திரனின் சகோதரியே போற்றிவோம். சிறப்பாற்றல் கொண்டவரே போற்றிவோம். சித்தி அளிப்பவரே போற்றிவோம். சித்த மருந்தே போற்றிவோம். ஸ்ரீரங்கத்தில் வாழ்பவரே போற்றிவோம். சுகம் அளிப்பவரே போற்றிவோம். சுகபாக்கியம் தருபவரே போற்றிவோம். சூரியனாய் ஒளிர்பவரே போற்றிவோம். சூளை நீ நோய் தீர்ப்பாய் போற்றிவோம். தசாவதாரமே போற்றிவோம். தீரரே போற்றிவோம். தெய்வீக மருந்தே போற்றிவோம். தெய்வீக மருத்துவரே போற்றிவோம். தேகபலம் தருபவரே போற்றிவோம். தேவாதி தேவரே போற்றிவோம். தேஜஸ் நிறைந்தவரே போற்றிவோம். தேவாமிர்தமே போற்றிவோம். தேனாமிர்தமே போற்றிவோம். பகலவனே போற்றிவோம். பட்ட துயர் தீர்ப்பாய் போற்றிவோம். பக்திமயமானவரே போற்றிவோம். பண்டிதர் தலைவரே போற்றிவோம். பார்க்கடலில் தோன்றியவரே போற்றிவோம். பாத பூஜைக்குரியவரே போற்றிவோம். பிராணிகளின் ஜீவாதாரமே போற்றிவோம். புருஷோத்தமனே போற்றிவோம். புவனம் காப்பவரே போற்றிவோம். புண்ணிய புருஷரே போற்றிவோம். பூஜிக்கப்படுபவரே போற்றிவோம். பூர்ணாயுள் தருபவரே போற்றிவோம். மரணத்தை வெல்பவரே போற்றிவோம். மகா பண்டிதரே போற்றிவோம். ஸ்ரீ மகாவிஷ்ணுவே போற்றிவோம். முக்தி தரும் குருவே போற்றிவோம். முழு முதல் மருத்துவரே போற்றிவோம். சக்தி தருபவரே போற்றிவோம். ஓம் தன்வந்திரி பகவானே போற்றி போற்றி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஸ்ரீ தன்வந்திரயே அமிர்த கலசஹஸ்தாய சர்வ ஆமய விநாசனாய ஸ்தைலோக்யநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. அமுதத்தை ஏந்தி நிற்கும் அருள் கரத்தோய் சரணம். குமுதச் செல்வி மணவாளன் மறுவடிவே சரணம். சேயங்கள் நோய் நீக்கி காத்திருவாய் சரணம். தாய் போலவே தரணிக்கும் தன்வந்திரியே சரணம் சரணம்.